Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
பழமொழி நானூறு கீழ்மக்கள் செய்கை பாவிகள் ஒழிக!
தேர்ந்து கண்ணோடது தீவினையும் அஞ்சலராய். சேர்ந்தாரை எல்லாம் சிறிது உரைத்து தீர்ந்த. விரகர்கட்கு எல்லாம் வெறுப்பனவே செய்யும். நரகர்கட்கு இல்லையோ நஞ்சு.
பொருள். பழிபாவங்களின் பயன்களை ஆராய்ந்து, எவரிடத்தும் கண்ணோட்டம் உடையவராக விளங்காதவராகவும், எத்தகைய தீய செயல்களையும் செய்வதற்கு அஞ்சாதவர்களாகவும், தம்மைச் சேர்ந்தவர்களையெல்லாம் சிறுமையாகப் பேசுபவர்களாகவும், மிகவும் நெருங்கிய உறவினர்கட்கும் அவர் வெறுப்பவைகளையே எப்போதும் செய்பவர்களாகவும் வாழ்கின்ற பாவிகளுக்கு நஞ்சு கூட இல்லாமற் போயிற்றோ?
பழமொழி நரகர்கட்கு இல்லையோ நஞ்சு.
கருத்து. தீயவர் இருப்பதைவிட இறப்பதே நல்லது.
Meaning in brief, it is better to die than to be evil person.